எதிரியை, எதிர்மறையான எண்ணங்களை, நபர்களை எதிர்த்து நிற்பதா அல்லது கடந்து செல்வதா, புறப்பட்டு செல்வதா, நகர்ந்து செல்வதா? எதிரியை, எதிர்மறையான எண்ணங்களை எதிர்த்து நிற்பதா அல்லது புறப்பட்டு செல்வதா, அவ்விடத்தை விட்டு அந்த எண்ணங்களை, நபர்களை கடந்து செல்வதா? சில நேரம் யாராவது நம்மகிட்ட வந்து, இவங்கெல்லாம் உன்னை பற்றி தவறுதலாக பேசுகிறாங்க, இவங்கெல்லாம் உன்னையும் எப்படி இந்த ஊரில் சீரழிய வைக்கலாம், அல்லது உங்கள் குடும்பத்தை இந்த ஊரை சீரழிக்க வைக்கலாம் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி யாராவது உங்ககிட்ட வந்து சொல்கிறான்னு வச்சுக்கிறோங்க, என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? உடனே இப்போ பாரு அவங்கள நான் என்ன செய்கிறேன். பொதுவாக நம் மனதில் எழக்கூடியது தெரிந்த உடனே இப்போ பாரு நான் என்ன செய்கிறேன் பாரு. சில நேரம் நேரடியாக வீடுகளில் ஏதாவது பிரச்சனை எழுகின்ற பொழுது நமக்கு எதிராக ஏதாவது எண்ணங்கள், குறைபாடுகள் சொல்ல சில என்ன செய்வோம்? அந்த உடனே சாடிடுறது. ஏன் நீ மட்டும்தான் ஒழுங்கா, நான் சொல்றது உண்மை இல்லையா, நீ மற்ற சொல்றது தான் உண்மையா என்று என்ன செய்வோம்? அந்த நிமிடமே எதிர்த்து நிற்பது உண்டு. எனக்கு கடைசியாக இருந்த பங்கில் பங்கு தந்தையை ஒரு செயல் ஊரிலிருந்து செய்யக்கூடாது என்று ஒரு சிலர் சொன்னாங்க. அப்போ அதையும் மீறியும், ஏனென்றால் ஊரிற்கு நலன் பெய்வது எதுவோ அதுவே அந்த பங்கு தந்தையானவர் அறிவித்தார், இது இந்த நல்லது செய்யப்படும். உடனே அதை அறிவிச்சது நான், சொல்ல சொன்னது பங்குச்சாமி. ஃபோன் வந்திருக்கு, அது எப்படி சொல்லலாம் நீங்க? சொன்னது நான் தான், சொல்ல சொன்னது பங்குச்சாமி. எட்டுல வண்டிய கிளம்பிட்டாங்க, 2 பேர் வந்திருக்காங்க. பங்குச்சாமியை வழியில மறைச்சி, நீ மட்டும் இந்த ஞாயிற்றுக்கிழமை அதை சொல்லி பாரு, உன் தலையை வெட்டி இதே கோயில் முன்னாடி போடுறனா இல்லையாம் பார். ஒரு கூட்டம் நல்லது செய்யக்கூடாது என்று சூழ்ச்சிகள் பல செய்வர்.
ஆனால் அந்த சாமி என்ன செஞ்சாங்க தெரியுமா? நானாக இருந்தால் எதிர்த்து நின்றுப்பேன், கோபம் வந்திருக்கும், சாட்டு பூட்டுன்னு பேசியிருப்பேன். ஆனால் பங்குச்சாமி என்ன செஞ்சார் தெரியுமா? அமைதியாக காத்தார், அமைதியாக நின்னார். அவங்களும் சொல்லிட்டு போயிட்டாங்க. அவரும் இன்று வரை 3வது வருடம் அந்த பங்கில் பங்கு தந்தையாக கடந்து செல்கிறார், நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். ஆம் அன்பின் சொந்தங்களே, இன்றைய நற்செய்தியில் பரிசேயர்கள் இயேசுவை ஒழிக்கலாம் என்று சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றனர். இயேசு என்ன செய்கிறாரு? எதிர்த்து நின்றாரா? பதில் மொழி பேசினாரா? இல்லை. அவர் மறுகரைக்கு புறப்பட்டு சென்றார், கடந்து சென்றார். ஒரு திரைப்பாடல் அழகாக இருக்கும், அப்படிதானே? மகனே மகளே உடைந்து போகாதே, உடனே வழிகள் மறைந்து போகாதே, சில நாள் வரைக்கும் அதை சீண்டாதே, அதுவாய் மறக்கும் பின் தோன்றாதே, இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். ஆம் அன்பின் சொந்தங்களே, சில நேரம் வீட்டில் பிரச்சனையும், வீட்டு பக்கத்தில் பிரச்சனையும், ஊருக்குள்ள பிரச்சனையும், அந்த நிமிஷத்தை அந்த நிமிடத்தை ஆற போட்டு சில நாட்கள் கழித்து அதே நபரிடம் சென்று, என்னதான்ப்பா உனக்கு பிரச்சனை, எனக்கும் உனக்கும் என்று அமர்ந்து இருந்து சாதுவாக பொறுமை காத்தார் பூமி ஆழ்வார் போல அதை பேசி முடிவு பண்ணணும் வைங்களேன். வாழ்க்கை சில நேரங்களில் தேவையற்றத நேரங்களில் கம்முன்னு இருந்தால் லைஃபு ஜம்முன்னு இருக்குமா. சரியா? தேவையற்றதை மியூட் பண்ணோம்னா வாழ்க்கை க்யூட்டாக ஸ்வீட்டாக இருக்குமா. முடிந்தால் பயிற்சி செய்யுங்கள். ஆமென்.